ஓபிஎஸ் இபிஎஸ் சரண்டர் ஆக வேண்டிய தேவை. சரண்டர் ஆனாலும் அவர் இவரை ஓபிஎஸ்ஐ நம்ம எப்படியாவது இணைச்சிக்கணும். ஓபிஎஸ்ஸை நமக்கு இருந்தால் தென் மாவட்டம் வலுவாக இருக்கும். அவரும் நான் இனிமேல் பழைய பஞ்சாயத்து பண்ண மாட்டார். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இதெல்லாம் கொடுக்க முடியாது. எடப்பாடியை விட சீனியர்.
ஆமாம்,
ஆனால் வேலுமணி தான் இதற்கான எஃபர்ட் எடுக்கிறார். ஏன்னா வேலுமணிட்டு தான் போய் ஓபிஎஸ் நான் இப்போ அதிமுகவில் என்னால் இனிமேல் எம்எல்ஏ ஆக முடியாது, மந்திரி ஆக முடியாது, தனியாக நின்று. அப்போது அதிமுக ரெட்டை இலையில் இருந்து bjp ஆதரவு கொடுத்து bjp க்கு நான் ஆதரவாக இருந்த காரணத்தினால என்னை இப்போ ஏன் ஓபிஎஸ்னால ஏன் தக்க வைக்க முடியலன்னா, ஓபிஎஸ் யாருக்கு கட்சிக்காரன் யாரையுமே காசு வாங்கிட்டு தான் போஸ்டிங் போட்டார், காசு வாங்கிட்டு தான் பதவி வாங்கி கொடுத்தார்.
சொந்த சமூகத்துக்கே.
annamalai க்கு கொடுக்கப்பட்டது. annamalai யும் இந்த 3 பேரை மூவரை இணைத்து விடலான்னு கடுமையாக முயற்சி செஞ்சார். இப்போ annamalai யும் தொடர்பு எல்லைக்கு வெளியே போயிட்டார். இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஆள் யார்? bjp. bjp யும் கட்டுப்படும், எடப்பாடியும் செவி சாய்ப்பார். இந்த ஒரு ஆள் யாருன்னா ஒரே ஆள். ஏன்னா கொங்கு பெல்ட்டு முழுக்க அவர் கட்டுப்பாட்டில் இருக்கு.
bjp கூடவும் இணக்கமாக தான் இருக்கார் வேலுமணி,
bjp கூட எனக்கு மாதிரி தான் இருக்கார். அதனால் அவருடைய ரைடு என்ன போலியே, வேலுமணிகிட்ட ரைடு போடல, தங்கமணிகிட்ட ரைடு போகல, ஐடிஏ போகல, வீரமணிகிட்ட போகல, இந்த மணிகள்கிட்ட பூரா போகவே இல்லை. bjp தலைமையோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். என்ன சொல்ல, ஜக்கியோட இன்னும் நெருக்கமாக இருக்கார்.
நெருக்கமாக இருக்கார்.
ஜக்கி தான் bjp யினுடைய கோவை முகம். அப்போது இந்த முயற்சியை எடுக்கிறாரு தெரிஞ்ச பிறகு எடப்பாடி எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்கல, முடியல.
காமிக்க முடியல.
சேலத்தில் தான் முக்கியமான சந்திப்பு. இப்போ இந்த சந்திப்பில் எடப்பாடி தெளிவாக நிற்கிறாரு, வேண்டான்னு. ஏன்? இப்போ யாரு அணியும் இல்லை, ஒரே அணி தான் இருக்கு. ஓபிஎஸ் வந்தால் என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க எடப்பாடி யார்? அப்போ அறிக்கை, யார் துரோகி? அம்மாவுக்கு நான் தான் விசுவாசி, எடப்பாடி துரோகி. அறிக்கை தீ பறக்குது. ஓபிஎஸ் தீயா வேலை செய்கிறாரு. ஆனால் எடப்பாடி எந்த தீயா வேலை செஞ்சாலும் 6 பேர் வந்தாலும் 6 பேர் அணி 7 பேர் அணி ஆனாலும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ வைத்தியலிங்கம் தனியாக வந்து பேசுகிறார், தூது விட்டு பேசுகிறார், எடப்பாடி என்ன சேர்த்துக்குங்க, மனோஜ் பாண்டியன் அதிமுக லேபிள் எனக்கு வேணுங்க, என்ன சேர்த்துக்குங்க, ஜேசிடி பிரபாகரன், இப்படி எல்லாருமே தனித்தனியாக வந்து எடப்பாடிட்டு பேசுகிறாங்க. ஏன்னா ஜானகியை போல இப்போ சசிகலா ஜானகி மாறிடுங்க, உள்ளே வர ஆசைப்படாதீங்க, அரசியல் பண்ண ஆசைப்படாதீங்க.
ஓபிஎஸ் நிறைய தடவை போய் சந்திச்சாரா சார்?
எடப்பாடி அளவுக்கு எல்லா அமைச்சர்களுமே பல ஆயிரம் கோடி வச்சிருக்கான்.
ம்.
எடப்பாடி 6 பேரையும் ஏன் தவிர்க்க முடியல? 6 பேர்கிட்டையும்
பணபலமும் இருக்கு, அந்த சமூக பலமும் இருக்கு.
அப்போ அதுதான் எடப்பாடியை யோசிக்க வைக்கிது. 6 பேர் சரி வாங்கப்பா எல்லாம். ஏன்னா அங்கே போனி ஆகலைன்னு தெரிஞ்சு போச்சு, போனி ஆகலைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம் தெரிஞ்சு.
இப்போ ஒரே வழி ஏடிஎம்கேல் கெஞ்சி கூத்தாடி ஏடிஎம்கேல் இணைவதை தவிர ஓபிஎஸ்க்கு வேறு வழியே இல்லை.
பாஜக போனால் அவருக்கு என்ன பிரச்சனை வரும்?
பாஜகவுக்கு போனால் annamalai கீழே வேலை செய்யணும், தமிழிசை கீழே வேலை செய்யணும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓபிஎஸ்ஸை எப்படியாவது அதிமுகவுக்குள்ளே இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லி இப்போ அதிமுக மூத்த நிர்வாகிகளே தீவிரமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம் சார்? ஓபிஎஸ் கேட்டதுனால இதை பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு தேசிய கட்சி பாஜக இது மாதிரி அழுத்தம் கொடுக்குதா?
இல்லை, உண்மையே அதுதான். அதாவது செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், CV Shanmugam, Anbazhagan 6 பேரும் எடப்பாடியோடு இணையான அமைச்சர்கள்.
Shanmugam. ஆமாம்
இப்போ நீங்கள் எடப்பாடி அரசியலுக்கு வந்த காலத்திலேயே இவர்கள் பூராமே அரசியல் இருக்கக்கூடிய மூத்தவர்கள். இவர்களை எடப்பாடி புறக்கணிக்க முடியாது.
ஆமாம்,
அப்போது 6 பேரும் வேலுமணி தலைமையில், செங்கோட்டையன் தலைமையில் நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா சீனியர், எடப்பாடியை விட சீனியர்.
அவர் தான் ஆனால் சீனியர் இல்லை. ஆமாம்,
ஆனால் வேலுமணி தான் இதற்கான எஃபர்ட் எடுக்கிறார். ஏன்னா வேலுமணிட்டு தான் போய் ஓபிஎஸ் எப்படியாவது எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணி என்ன அதிமுகவில் இணைத்து கொள்ளுங்கள், எனக்கு வேறு போக்கிடமே இல்லை.
இல்லை.
நான் இப்போ அதிமுகவில் அறியப்பட்ட முகமாக நான் ஒரு 30 ஆண்டு காலம் இருந்துட்டேன்.
ம்
முதலமைச்சராக இருந்துட்டேன், அமைச்சராக இருந்துட்டேன். இப்படி இனி அதிமுகவில் என்னால் இனிமேல் எம்எல்ஏ ஆக முடியாது, மந்திரி ஆக முடியாது, தனியாக நின்று. அப்போது அதிமுக ரெட்டை இலையில் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம்.
ஆமாம்.
இதை bjp ஆதரவு கொடுத்து bjpக்கு நான் ஆதரவாக இருந்த காரணத்தினால என்னை bjpயும் இப்போ கைவிட்டுருச்சு. bjp மூலம் இந்த அசைன்மெண்ட்டு annamalaiக்கு கொடுக்கப்பட்டது. annamalaiயும் இந்த 3 பேரை மூவரை இணைத்து விடலான்னு கடுமையாக முயற்சி செஞ்சார். இப்போ annamalaiயும் தொடர்பு எல்லைக்கு வெளியே போயிட்டார்.
ம்
இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஆள் யார்? bjp. bjpயும் கட்டுப்படும், எடப்பாடியும் செவி சாய்ப்பார்.
ம்
இந்த ஒரு ஆள் யாருன்னா ஒரே ஆள் வேலுமணி தான், எஸ்பி வேலுமணி தான்.
ம்
ஏன்னா கொங்கு பெல்ட்டு முழுக்க அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது.
bjp கூடவும் இணக்கமாக தான் இருக்கார் வேலுமணி.
bjp கூட எனக்கு மாதிரி தான் இருக்கார். அதனால் அவர் ரைடு என்ன போலியே, வேலுமணிகிட்ட ரைடு போடல, தங்கமணிகிட்ட ரைடு போகல, ஐடிஏ போகல, வீரமணிகிட்ட போகல, இந்த மணிகள்கிட்ட பூரா போகவே இல்லை.
ம்
ஒரே காரணம் வேலுமணி தான்.
ம்.
வேலுமணி bjp தலைமையோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். என்ன சொல்ல, ஜக்கியோட இன்னும் நெருக்கமாக இருக்கார்.
நெருக்கமாக இருக்கார்.
ஜக்கி தான் bjpயினுடைய கோவை முகம். அப்போது இந்த முயற்சியை வேலுமணி எடுக்கிறாரு தெரிஞ்ச பிறகு எடப்பாடி எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்கல, முடியல முடியல முடியல.
காமிக்க முடியல.
கரெக்டான பதிலாக தான் காமிக்க முடியல.
முடியல.
ஏன்? செங்கோட்டையன் வர்றார், வேலுமணி, தங்கமணி 3 பேரும் கொங்கு பெல்ட், 3 பேரும் Kongu belt.
Kongu belt,
Anbazhagan, CV Shanmugam 2 பேரும் வன்னியர் பெல்ட்.
1 year belt.
இதில் நத்தம் முக்குலத்தோர் பெல்ட், ஏன்னா ஓபிஎஸ்க்காக வர்றாரு.
ம்.
அப்போது இந்த 3 சமூக தலைவர்கள் தான் இவங்க. இவர்களை எங்கே சிலுவம்பாளையம் சேலம் போகிறாங்க. சேலத்தில் தான் முக்கியமான சந்திப்பு. இப்போ இந்த சந்திப்பில் எடப்பாடி தெளிவாக நிற்கிறாரு, வேண்டான்னு. ஏன்? இப்போ யாரும் அணியும் இல்லை, ஒரே அணி தான் இருக்குது, எடப்பாடி அணி.
ம்.
ஓபிஎஸ் வந்தால் ஓபிஎஸ் அணின்னு ஒரு அணி ரகசியமாக உருவாயிரும்.
கண்டிப்பாக
அது எத்தனை ஒரு நாளில், ஒரு வருஷம் இல்லை, ஒரு 2-3 வருஷத்தில் உருவாயிரும்.
உருவாயிடும்.
தென்மண்டலம் பூரா முக்குலத்தோர் பெல்ட்டு எல்லாம் ஓபிஎஸ் பின்னாடி நிற்கும். இப்போவே நிற்குதுன்னு நிற்கிது, அவர் எடப்பாடிக்கு தெரியுது.
ம்.
அப்போ இது தனக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தில் இதை இப்போ
பின்னடைவாக வந்துடும்.
பெரிய அதை எடப்பாடி தெளிவாக மைண்டில் வச்சுக்கிறார். இப்போ அதே போல் இந்த 6 பேர் குழுவுக்கு வேலுமணி தலைமை தாங்கிறார்.
ம்.
இவர்களை நீங்கள் வளர விட்டா, ஏன்னா இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த 6 பேரோடு ஒரு 7 பேராக இருந்தால்தான் எடப்பாடி. இப்போ எடப்பாடிகிட்ட முதலமைச்சர் பதவி வந்திருக்கே தவிர இந்த 6 பேர்ட்டையும் அதே தகுதி தான்.
ம்.
இவங்ககிட்ட அந்த மாவட்ட அரசியல் இருக்குது, ப்ளஸ்ஸு பணம் இருக்குது. அதை தாண்டி எடப்பாடிகிட்ட இருக்கக்கூடிய எல்லா பணம் வசதியும் இருக்குது, எல்லா செல்வாக்கும் இருக்குது. ஆனால்
சமபலத்தோடு இருக்காங்க எல்லாரும்.
அப்போ எடப்பாடி இவர்களை தவிர்க்க முடியாது.
தவிர்க்க முடியாது.
அதனால தான் சேலம் சிலுவம்பாளையத்துக்கு வர சொல்லி இவர்களுடைய ஆலோசனைகளை கேட்கிறார், காது கொடுத்து கேட்கிறார்.
ம்.
கேட்கும்போது ஓபிஎஸ்ஐ நம்ம எப்படியாவது இணைச்சிக்கணும், ஓபிஎஸ்ஸை நமக்கு இருந்தால் தென் மாவட்டம் வலுவாக இருக்கும், அவரும் நான் இனிமேல் பழைய பஞ்சாயத்து பண்ண மாட்டார், கம்யூனல் பாலிடிக்ஸ் பண்ண மாட்டார், உங்கள்கிட்ட இணக்கமாக இருப்பார்.
ம்.
இப்போ இந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இதெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
இதெல்லாம்
இரட்டை தலைமையே இல்லை அப்படின்னு தெளிவாக இருக்காரு.
ஒரு ஒன் மேன் பார்ட்டி தான்.
ம்.
இதை அவர் ஏற்றுக்குவாரா? நீங்கள் ஏற்றுக்குவார். ஏன்னா எடப்பாடிகிட்ட தான் இப்போ முழு அதிகாரமும் வந்துருச்சு. வந்த பிறகு இந்த அதிகாரத்தில் 10% கூட ஓபிஎஸ்கிட்ட கிடையாது, ஓபிஎஸ்கிட்ட கிடையாது.
கிடையாது.
அப்போது எடப்பாடியை தன்னுடைய வலுவை காமிச்சு பலத்தை காமிச்சு அச்சுறுத்த முடியாது. என்ன பண்ணணும்? இது போன்ற 6 பேர் குழுட்ட போய் நீங்கள் ஒருத்தரை நைட் 2 மணிக்கு போய் பார்த்துருக்கார் ஓபிஎஸ் சென்னையிலேயே.
தூங்குறதே இல்லையா அப்போ ஓபிஎஸ்?
தூங்குறதே இல்லை. ஏன்னா பகலில் பார்த்தா செய்தி ஆயிரும். அதனால் ஒருத்தரை போய் நைட் 12 மணிக்கு பார்த்துருக்கார். கார் மாற்றி அவங்க ரகசியமாக சரி கூட.
ரகசியமாக யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு.
ஆனால் இப்போ அறிக்கையில் என்ன? என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க எடப்பாடி யார்? அப்போ அறிக்கை.
ம்.
யார் துரோகி? அம்மாவுக்கு நான் தான் விசுவாசி, எடப்பாடி துரோகி. அறிக்கை தீ பறக்குது. தீயா வேலை செய்யணும் குமாருங்கிற மாதிரி ஓபிஎஸ் தீயா வேலை செய்கிறாரு. ஆனால் எடப்பாடி எந்த தீயா வேலை செஞ்சாலும் 6 பேர் வந்தாலும் 6 பேர் அணி 7 பேர் அணி ஆனாலும் எடப்பாடி அசைந்து கொடுக்க மறுக்கிறார்.
ம்.
ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ரெட்டை இலை விட்டு இருக்கு. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்போ வைத்தியலிங்கம் தனியாக வந்து பேசுகிறார், தூது விட்டு பேசுகிறார், எடப்பாடி என்ன சேர்த்துக்குங்க.
ம்.
மனோஜ் பாண்டியன் அதிமுக லேபிள் எனக்கு வேணுங்க, என்னை சேர்த்துக்குங்க. ஜேசிடி பிரபாகரன், இப்படி எல்லாருமே தனித்தனியாக வந்து எடப்பாடிட்டு பேசுகிறாங்க. ஏன்னா ரெட்டை இலையும் கட்சியும் எடப்பாடிட்டு வலுவாக இருக்குது.
ம்.
இப்போது ஓபிஎஸ்க்கே இந்த நிலைமைனா அப்போ வைத்தியலிங்கம் மனோஜ் பாண்டியனுக்கு என்ன நிலைமைன்னு பார்த்துங்க.
ஆமாம்.
அதனால் எடப்பாடி கடைசியாக என்ன சொல்கிறாரு, இதை இந்த 6 பேருடைய அழுத்தத்தை தவிர்க்க முடியல.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாரு, சரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு சேர சொல்லுங்கள்.
ம்.
மன்னிப்பு கடிதம் தான் இறுதி வாய்ப்பு.
குறைஞ்சபட்சம் இதை தான் நான் எதிர்பார்க்குறேன், இதையாவது பண்ணி ஆகணுன்றது.
ஆமாம் ஆமாம். ஆனால் ஓபிஎஸ் இன்னைக்கு காலையில் அறிக்கை விட்டார், என்ன, எந்த காலத்தையும் மன்னிப்பு கடிதம் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் இணைந்த பிறகு ஏதாவது அரசியல் பண்ணாருன்னா மன்னிப்பு கடிதத்தை காமிப்பார்.
ம்.
பெரிய குற்றம் பண்ணியிருக்காரு, அதிமுக அலுவலகத்தை உடைச்சிருக்காரு, அதிமுக தொண்டரை மண்டையை உடைச்சிருக்காரு. நமக்கெல்லாம் கோயில் அதிமுக அலுவலகம், அதை இது எல்லாம் மன்னிப்பு கடிதம் தான் கட்சியில் இணைஞ்சார்.
ம்.
ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டாருன்னா அது ஓடும் 6 மாதம் தொண்டங்கிட்ட.
ஆமாம்.
இதை காமிச்சே பிளாக்மெயில் பண்ணுவார் எடப்பாடி.
ம்.
அதனால் மன்னிப்பு கடிதங்கிறது சுயமரியாதை விட்டுட்டு போய் சேர்றதியா. மன்னிப்பு கடிதத்தை தவிர மற்ற நான் எது வேணால் ஒத்துக்கிறேன். எனக்கு எந்த பொதுச் செயலாளர் பதவி கட்சி பதவியெலாம் வேண்டாம். ஒரு எம்எல்ஏ சீட்டு ஒரு மந்திரி, அமைதியாக போயிடுறேன். இதுதான் ஓபிஎஸ்ஸினுடைய கடைசி டிமாண்டு. அதை ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரான்னு எடப்பாடி உடைய முடிவுக்கு தான் இறுதி சுற்று. இப்போ சசிகலா கதையை க்ளோஸ் பண்ணிட்டார்.
ம்.
என்ன க்ளோஸ் பண்ணிட்டார்னா, ஜானகி அதிமுகவை இணைத்த பிறகு அமைதியாக ஒதுங்கி விட்டது. அதே போல் நீங்கள் ஜானகி மாதிரி என்ன பண்ணுறீங்க?
அமைதியாக போயிடணும், ஒதுங்கிடணும்.
போயிடணும். அறிக்கை விட்டாரா?
ம்.
இதுக்கு மேலே பஞ்சாயத்தே கிடையாது. கட்சியை இணைக்கிறேன், சூறாவளி சுற்றுப்பயணம், சுனாமி சுற்றுப்பயணம், நீ ஒதுக்கி ஓரமாக வேடிக்கை பாருமா. வேடிக்கை
ரகசிய பேச்சுவார்த்தை ஏதாச்சும் நடத்தப்பட்டதா?
இல்லை இல்லை, அதாவது எல்லாம் முயற்சி நடந்தது.
ம்.
சசிகலா தரப்பு முயற்சி எடப்பாடி நடந்தது. ஒரே அறிக்கைக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டார். ஏன்னா ஜா ஜே அணி சண்டை பிடிச்சதா? சண்டை பிடிச்ச பிறகு ஜானகி கடைசியாக என்ன சொல்லுச்சுன்னா, இவ சின்ன வயசுலேருந்து தலைவருக்காக நிறைய தியாகம் பண்ணியிருக்கா. யார்? ஜெயலலிதாவை.
ம்.
சின்ன வயசுலேருந்தே நிறைய தியாகம் பண்ணியிருக்கா.
நிறைய தியாகம் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன தியாகம் அந்த அம்மாவுக்கு தான் தெரியும், ஜெயலலிதாவுக்கு தான் தெரியும். இந்த தியாகத்தில் அவள் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டான். அதனால் அவளை அவர் கட்சியை அவளை வச்சுக்கிட்டு அந்த அம்மா அமைதியாக அதிலிருந்து வெளியேறிடுச்சு. அதே போல் தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு அந்த வாய்ப்பு தான் நல்ல வாய்ப்பு. அதுபோல் ஜானகியை போல் இப்போ சசிகலா ஜானகி மாறிடுங்க. உள்ளே வர ஆசைப்படாதீங்க, அரசியல் பண்ண ஆசைப்படாதீங்க.
ஓபிஎஸ் நிறைய தடவை போய் சந்திச்சாரு சார் சசிகலா அவர்களை.
இல்லை சந்திச்சாரு. இங்கே சசிகலாவுக்கும் கேட்டு திறக்கல, ஓபிஎஸ்க்கும் கேட்டு திறக்கல.
ஸ்கூலுக்கு
கேட்டு சாவி யார்கிட்ட இருக்கு?
இபிஎஸ் கிட்ட.
இபிஎஸ் இருக்கு. கேட்டுக்கிட்ட முன்னாடி நிற்கிறாங்க. கேட்டை திறந்தா தானே உள்ளே வர முடியும்.
ம்.
ஆனால் சசிகலாவை கேட்டிலேருந்து அப்படியே வீட்டுக்கு போக சொல்லிட்டார். இதுக்கு என்ன பேர்? நீங்கள் ஒரு ஜானகின்ட்டார். ஜானகி கடைசி காலத்தில் என்னாச்சு?
அமைதியாக ஒதுங்கிட்டாங்க.
அப்போ அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரே பதில் அதை முடிஞ்சு போச்சு.
ம்.
ஓபிஎஸ்க்கு மன்னிப்பு கடிதம். இப்போ குக்கருக்கு என்ன, அடுத்த குக்கருக்கு வரும்.
ம்.
அப்போது இதுதான் அதிமுகவுடைய நிலைமை. உண்மையாகவே 6 முன்னாள் அமைச்சர்களை எடப்பாடி சந்தித்தது உண்மையாகவே எடப்பாடியுடைய பெருந்தன்மையை காமிக்குது. ஏன்னா ஜெயலலிதா இருக்கிற போது இப்போ 6 அமைச்சர்கள் யாருக்கா தூது போயிருக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
கருணாநிதி தூது போக முடியுமா? ஏங்க ஒரு கட்சி விட்டு நீக்கிட்டீங்க வைகோவை, அவர் சேர்த்துக்குங்க, அது தப்புங்க அப்படின்னு 6 அமைச்சர்கள் நீங்கள் முன்னாள் அமைச்சர் கருணாநிதி தூது போயிட முடியுமா?
பெருந்தன்மையை காட்டுதா, வீக்னஸை காட்டுதா? எப்படி
பெருந்தன்மை தான் காமிக்குது. நீங்கள் வீக்னஸே கிடையாது. அது அதிமுக அக்மாருக்கு எடப்பாடி போய் சேர்ந்துருச்சா இல்லையா? இல்லை அதிமுக எடப்பாடி
சட்டப்பூர்வமாக அவர்கிட்ட சின்னமும் இருக்குது, கட்சியும் இருக்குது.
அதை அப்போ இது வீக்னஸ் கிடையாது.
ம்.
ஜெயிச்ச ஏங்க ஜெயலலிதாவே தோத்து போயிருக்கா இல்லையா?
ம். ஆமாம்
96ல் வளர்ப்பொம்மை கல்யாணத்தில் எம்எல்ஏ பர்கூரில் டெபாசிட் போச்சா இல்லையா ஜெயலலிதாவுக்கு?
ஆமாம்.
அப்போ என்ன ஜெயலலிதா அதிமுக அழிஞ்சு போச்சா? அப்படிலாம் இல்லை. அதே நிலைமை தான் இப்போ அதிமுக இருக்குது. 26 ஆட்சிக்கு வரும், அதில் மாற்றமே இல்லை.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம். ஓபிஎஸ் அவர்கள் வந்து சிஎம்மாகவே இருந்திருக்காரு. டைரெக்டாக ஜெயலலிதா அவர்களே வந்து சிஎம்மாக உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. அவர் ஏன் அவருக்கான ஒரு பலத்தை கட்சிக்குள்ளே உருவாக்கிக்கல? எடப்பாடி இப்போ வந்து அதை தக்க வச்சுக்கிறாரு. ஓபிஎஸ் எந்த இடத்துல கோட்டை விட்டார்?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, ஆழமான கேள்வி. அதாவது ஜெயலலிதாவுடைய குட் புக்கில் முதல்ல இருந்தவர் ஓபிஎஸ் தான். ஆனால் நீங்கள் சொந்த தொகுதியவே தக்க வச்சுக்கல. எங்கே? தேனி நாடாளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதி வருது, இதையே தக்க வச்சுக்க முடியல.
தேனி தேனி. ம்
ஏன்னா நீங்கள் தேனிக்குள்ளே மாவட்ட செயலாளர் எடப்பாடி போட்ட மாவட்ட செயலாளர் தான் இப்போ ஆக்டிவாக இருக்கார்.
ம்
எடப்பாடி நிறுத்தின வேட்பாளர் தான் அங்கே ஆக்டிவாக இருக்கார். சொந்த தொகுதியவே தக்க வைத்து கொள்ள முடியாத ஓபிஎஸ் எப்படி தமிழ்நாடு முழுக்க தக்க வச்சுக்குவார்? என்ன காரணம்னா, யாருக்குமே அதிமுக எம்ஜிஆர் ஆரம்பிக்கிற பொழுது எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா, கருணாநிதி பார்த்து சொல்கிறார், கிளைக்கழக செயலாளர்களை கணக்கு கொடுக்கணுங்கிறார்.
ம்
எவ்வளோ சொத்து சேர்த்துனேன்னு, நான் என் சொத்து சேர்த்துன்னு நான் சொல்கிறேன்யா. அப்போது இந்த ஆட்சி எப்படி இருக்கணும்னு எம்ஜிஆர் சொல்கிறார் பாருங்க. 72 வெளியே வந்த பிறகு கருணாநிதிட்ட கணக்கு கேட்டால் கணக்கு கொடுக்கலையா, ஊழல் ஊழல் பண்ணிட்டாரு.
ம் கொடுக்கல
இந்த கட்சியில் திமுகவில் கிளைக்கழக செயலாளர் பொதுச் செயலாளர் வரைக்கும் கணக்கு கொடுக்கணும்.
வரைக்கும் கணக்கு. ம்
கணக்கு கொடுத்தா தான் அது நல்ல கட்சி, இல்லைன்னா அது ஊழல் கட்சிங்கிறார். இப்போ அதிமுக அப்படியே இருக்குது. நீங்கள் இப்போ எடப்பாடி அளவுக்கு எல்லா அமைச்சர்களுமே பல ஆயிரம் கோடி வச்சுருக்கான்.
ம்
எடப்பாடி 6 பேரையும் ஏன் தவிர்க்க முடியல? 6 பேர்கிட்டையும்
பணபலமும் இருக்குது, அந்த சமூக பலமும் இருக்குது.
அப்போ அதுதான் எடப்பாடியை யோசிக்க வைக்கிது. 6 பேர் சரி வாங்கப்பா எல்லாம் சிலுவம்பாளையத்துக்கு வாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வாங்கங்கிறார். இப்போ ஏன் ஓபிஎஸ்னால ஏன் தக்க வைக்க முடியலன்னா, ஓபிஎஸ் யாருக்கு கட்சிக்காரன் யாரையுமே நீங்கள் காசு வாங்கிட்டு தான் போஸ்டிங் போட்டார், காசு வாங்கிட்டு தான் பதவி வாங்கி கொடுத்தார்.
சொந்த சமூகத்துக்கே.
நீங்கள் ஏன் நிற்க முடியல?
ம்
ஓபிஎஸ் உண்மையாகவே எங்கே நின்று இருக்கணும்? தேனியிலேருந்து ஜெயிச்சிருக்கணும். இப்போ மகன் எம்பி ஆகிருக்கணும், இல்லை இவர் எம்பி ஆகிருக்கணும்.
ஆமாம்,
ஏன் ராமநாதபுரத்துக்கு போகிறாரு?
ரெண்டாவது அணியாக அவரால் வரவே முடியல. அவரோட சமூகமே அவருக்கு நிற்க மாட்டேங்குது.
நிற்கல. அதுதான் வீக்னஸ். அது எடப்பாடிக்கு தெரியுதா இல்லையா?
ம்
அப்போ அதனால தான் இவரை சேர்த்தாலும் கட்சிக்கு லாபம் இல்லை, சேர்க்கலைனாலும் கட்சிக்கு லாபம் இல்லை, பாதிப்பு இல்லைங்கிறது அவர் தெளிவாக தெரிஞ்சிட்டார்.
பெருசாக பாதிப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு.
தெரிஞ்ச பிறகு எடப்பாடி நீங்கள் மிரட்டவே முடியலையே.
ம்
எடப்பாடிகிட்ட போய் எடப்பாடி எப்படியான சொல்லி சொல்லி சேர்த்துங்க, அமித்ஷாட்ட போய் சொல்கிறாரு, annamalai கிட்ட போய் சொல்கிறாரு, வேலுமணிகிட்ட சொல்கிறாரு, தங்கமணிகிட்ட போகிறாரு, நத்த விஸ்வநாட்ட போகிறாரு, எல்லாரும் ரகசியமாக போய் போய் வீட்டில் பார்த்து எப்படியாவது ஒரு ப்ரெஷர் கொடுங்க.
இப்போ இவர் அதிமுகவில் சேரலைன்னா இறுதி காலத்தில் இவருக்கு ஒரு அடையாளமே இல்லாமல் போயிடும்.
இரட்டையிலையும் இருக்காது, மந்திரி ஆக முடியாது. ஏன்னா ஓபிஎஸ்ன்னு ஒரு ஆள் இருந்தார். 26 தேர்தலில் அவர் ஜெயிச்ச எம்எல்ஏவாக மந்திரி ஆகலைன்னா ஓபிஎஸ்ன்னு ஒரு ஆளை சொந்த ஊர்லேயே மறந்துடுவான்.
மறந்து.
அதனால தான் இப்போ இப்போ என்ன நினச்சாருன்னா, எடப்பாடி நம்மகிட்ட வந்து சபதத்துக்கு வருவார்.
ம்.
நீங்கள் எம்ஜிஆர் என்ன பண்ணார், அதிமுக ஆரம்பிக்கும் போது கருணாநிதி விட்டு வெளியே வரும்போது சொன்னது, தர்ம யுத்தத்தை ஆரம்பித்து விட்டேன்.
ம்.
எம்ஜிஆர் ஆரம்பித்து தர்ம யுத்தம், ஓபிஎஸ் ஆரம்பித்து தர்ம யுத்தம். எம்ஜிஆர் ஜெயிச்சார், ஓபிஎஸ் காணாமல் போயிட்டார்.
ஜெயிக்க முடியல, காணாம போயிட்டாரு.
அப்போது தர்ம யுத்தம்னா அது தர்ம யுத்தமாக இருக்கணும், அது காசுக்கான ஒரு யுத்தமாக இருந்தா அதுங்க சொந்த தொகுதியில் பூராம எல்லாருக்குமே பதவி வாங்கி கொடுத்தது எல்லாமே அவர் தம்பி.
ம்.
இப்போ பாரு சர்ச்சை இருந்துகிட்டே இருக்கும். ஓபிஎஸ் தம்பி எப்போ பார்த்தாலும் சர்ச்சை நாயகன் தான்.
ஒரு சர்ச்சையை
அவன்கிட்ட காசு வாங்கிட்டான், இவன்கிட்ட காசு வாங்கிட்டான், கோயில் பூசாரி கொண்டு விட்டான், எஸ்டேட்டை காணும், விஓ காணோம், அவனை காணோம். அப்போது
குறைஞ்சபட்ச தொகுதி மக்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்கறது, அவங்க நிகழ்ச்சிகளுக்கு செல்றது, ஒரு நல்ல பேரை எடுக்கணும்னு நினைப்பாங்க. இவர் முக்கியமான பொறுப்புக்கு வந்தோம், அதெல்லாம் சொந்த தொகுதியிலேயே அவர் செய்ய தவறிட்டார்.
இதுதான் அவருடைய வீழ்ச்சி. எடப்பாடி இந்த வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டாரு. இவரை கழட்டி விட்டாலும் இதனால் அதிமுக எந்த பாதிப்பும் வராது.
பாதிப்பும் இல்லை.
இதுதான் எடப்பாடி வந்து ஓபிஎஸ் கள நிலவரம். இதை இவர் ஒன்று சரியாக இருந்தால், ஒரு 5 தொகுதியில் ஒரு சரியாக இருந்தால், இல்லைன்னா தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்கை இவர் சரியாக இருந்தால், செங்கோட்டையில் ராத்திரி போய் பார்க்க வேண்டாம், சிவி சண்முகத்திட்டு போய் இப்போ பகலில் பார்க்க வேண்டாம், தங்கமணி வேலுமணி இப்படி யாரையும் போய் பார்க்க வேண்டாம்.
ம். பார்க்க தேவை.
எடப்பாடி ஆள் அனுப்பிச்சு போய் பார்ப்பார்.
ஆமாம்
நான் 6 பேரையும் ஐயோ அவர் இருந்தாலும் ஏதாவது பார்க்க
ஆமாம், குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இந்த தொகுதிகள்லாம் கட்டுப்பாட்டில் இருக்குது, பேசுவோம் அப்படின்னு
அப்படின்னு 6 பேரையும் எடப்பாடி யார்கிட்ட அனுப்பியிருப்பார்?
ஓபிஎஸ் கிட்ட.
ஓபிஎஸ்கிட்ட. ஐயோ கட்சியை உடச்சிட போகிறாரியா, அது சமூகம் பின்னாடி போயிடும்.
நமக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு தான் டிடிவி மாதிரி ஒரு தனி கட்சி ஆரம்பிக்காமல் இருக்காரா?
அதுதான் காரணம். ஏன்னா அங்கே போனி ஆகலின்னு தெரிஞ்சு போச்சு, போனி ஆகலின்னு தெரிஞ்சு போச்சு.
ம். தெரிஞ்சு.
இப்போ ஒரே வழி ஏடிஎம்கேல் கெஞ்சி கூத்தாடி ஏடிஎம்கேல் இணைவதை தவிர ஓபிஎஸ்க்கு வேறு வழியே இல்லை.
பாஜக போனால் அவருக்கு என்ன பிரச்சனை வரும்?
பாஜகவுக்கு போனால் annamalai கீழே வேலை செய்யணும், தமிழிசை கீழே வேலை செய்யணும்.
முக்கிய பொறுப்பு தர மாட்டாங்க.
சொல்லுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு மாநில கவர்னர் ஆக்குவான்.
ம்.
கவர்னராக இருந்து அப்படி ஓய்வு போட்டு அப்படி சாய்வு நாக்காளிக்கு போயிட வேண்டியதுதான். ஆனால் அதிமுகவில் மதுசூதனை போல மரணம் அடைகிற வரை அரசியல் பண்ணலாம். ஜெயலலிதாவை போல மரணம் அடைகிற வரை என்ன பண்ணலாம்?
அரசியல்.
கருணாநிதியை போல, கருணாநிதி 95 வயசு அரசியல் பண்ணிட்டு தான் இருந்தார்.
ஆமாம்,
எழுதுவார், பேசுவார், அறிக்கை விடுவார், கச்சா முச்சா, நீங்கள் தூங்கவே மாட்டார,
வீல் சேரில் உட்காந்து கூட அரசியல் செஞ்சார்.
அரசியல் பண்ணிட்டு இருந்தார். அதுதான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஸ்டைலு.
ம்.
bjp அப்படிலாம் பண்ணவே முடியாது. அக்கா ஆளுநரே வேண்டாம்னு சொல்லிட்டு தமிழிசை அக்கா டக்குன்னு ஏன் குதிக்குது, நம்மளை மறந்துடுவானுங்க.
ம்.
அப்போது இதுதான் திராவிட இயக்க ஸ்டைல்.
ஆமாம்.
அதனால தான் ஓபிஎஸ்ஸு இபிஎஸ்கிட்ட சரண்டர் ஆக வேண்டிய தேவை. சரண்டர் ஆனாலும் அவர் இவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். இந்த தர்ம யுத்தம் இப்போ கோல்டு வார் நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த யுத்தம்
எப்போ இணைய வாய்ப்பு இருக்குது? தேர்தல் நெருக்கத்தில் ஏதாச்சும் இவர் சமரசம் செஞ்சுக்கிட்டு ஓபிஎஸ் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு போக வாய்ப்பு இருக்கா?
மன்னிப்பு கடிதம் கொடுத்தால்தான் சேர்ப்பேன்னு சொல்லிட்டாரு. இப்போ கொடுக்கவே முடியாதுன்ட்டார். யாராவது ஒரு ஆள் இறங்கி வந்தால் தானே பிரச்சனை முடியும்.
ம்.
ஒன்று எடப்பாடி மன்னிக்கணும், இவர் மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும். ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டில் யார் வெற்றி பெறுகிறார்ன்றது காலம்தான் பதில் சொல்லும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.